அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளல் பெருமான் அவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கே இந்த உலகத்தில் வருவிக்க உற்றேன் என்று சொல்லுவார். இந்த உலக மக்கள் மனித தேகம் எடுத்தவர்கள் அனைவரும் கடவுள் நிலையறிந்த மயமாதல் வேண்டும். இறைவன் யார் என்பதை தெரிந்து இறைவனை தொடர்பு கொண்டு இறைவனிடத்தில் அருளை பெற்று இந்த ஊன உடம்பை ஒளி உடம்பாக மாற்றி இறைவனோடும் இரண்டர கலக்க வேண்டும் என்பதுதான் வள்ளலார் நமக்கு சொல்லித்தந்த சாகா கல்வி பயிற்சியாகும். அதற்கு வள்ளல் பெருமான் இறுதியாக ஒரு அழகான ஒரு உண்மையை தெளிவுபடுத்துகிறார். அந்த உண்மை என்னவென்றால், சமரசுத்த சன்மார்க்க சத்திய விண்ணப்பம் என்ற தலைப்பிலே ஒரு அருமையான ஒரு கட்டுரையை பதிவு செய்கிறார்கள். அதனுடைய உண்மை என்னவென்றதை நான் இப்பொழுது உங்களுக்கு முன்னாடி படித்து காட்டுகிறேன். எல்லோரும் பயனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். உத்தரஞான சித்திபுரம் என்றும் உத்தரஞான சிதம்பரம் என்றும் திருவருளால் ஆக்கப்பட்ட ஆக்கச் சிறப்பு பெயர்களும் பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் உலகியலால் குறிக்கப்பட்ட குறிப்பு பெயர்களும் பெற்று விளங்குகின்ற தெய்வ பதியினிடத்தே இயற்கை விளக்க நிறைவாகி உள்ள ஓர் சுத்த சிவானுபவ ஞான சபையில் இயற்கை உண்மை நிறைவாகிய திருவுருவை தரித்து இயற்கை இன்ப நிறைவாகிய சிவானந்த ஒருமை திருநடச் செய்கையை எவ்வுயிரும் இன்பமடைதற் பொருட்டே செய்தருளுகின்ற எல்லாம் வல்ல தனித்தலைமை கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரின் திருவருட் சமூகத்தில் யான் செய்து கொள்ளுகின்ற சுத்த சன்மார்க்க சத்திய சங்க விண்ணப்பம்.
இவ்வுலகத்தினிடத்தே உயிருடைத்தாகிய தேகத்தை பெற்ற யான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவைத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டுமென்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. எனது விருப்ப முயற்சி இங்ஙனமாக அவத்தைகள் எல்லாவற்றையும் நீக்கி இத்தேகத்தை நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் எதனால் கூடும் என்று அறியத் தொடங்கிய தருணத்தே வேறு எந்த வழியாலும் பெறுதல் கூடாது, எல்லாமுடைய கடவுளது திருவருட் சுதந்திரம் ஒன்றாலே பெறுதல் கூடும் என்று தேவரின் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். பின்னர் திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியால் கிடைக்கும் என்று அறியத் தொடங்கிய தருணத்தே எனது யான் என்னும் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீக்கிய விடத்தே கிடைக்கும் என்று தேவரின் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். ஆதலில் எனது சுதந்திரமாக கொண்டிருந்த தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் தேவரின் திருவருட்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். கொடுத்த தருணத்தே இத்தேகமும் ஜீவனும் போகப் பொருள்களும் சர்வ சுதந்திராகிய கடவுள் பெருங்கருணையால் கொடுக்க பெற்றன அன்றி நமது சுதந்திரத்தால் பெற்றன அல்ல என்றும் உண்மையை அருளால் அறிவிக்க அறிந்து கொண்டேன். இனி இத்தேகத்தினிடத்தும் ஜீவர்களிடத்தும் போகப் பொருள்களிடத்தும் தேவரீர் திருவருட்சாட்சியாக எனக்கு எவ்விதத்தும் யாதோர் சுதந்திரமும் தோற்றமும் தோற்றமாட்டாது. தேவரீர் திருவருட் சுதந்திரத்தை என்னிடத்தே வைத்தருளி மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வில் என்னை வாழ்வித்தல் வேண்டும். இத்தேகத்தை பெற்ற எல்லா ஜீவர்களுக்கும் எனக்கு அறிவித்த வண்ணமே அறிவித்து அவரவர்களையும் உரிமையுடையவர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். தேவரீர் பெருங்கருணை ஆட்சிக்கு வந்தனம் வந்தனம். இந்த விண்ணப்பத்தை வள்ளல் பெருமான் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு தந்திருக்கின்றார்கள். இதனுடைய உண்மை என்னவென்றால், இந்த உலகத்தில் ஆன்மாவை இறைவன் அனுப்புகின்ற பொழுது பல பிறவிகள் எடுத்து இறுதியாக மனித தேகம் கிடைத்திருக்கிறது. மனித தேகம் கிடைத்ததனுடைய நோக்கம் உயர்ந்த அறிவு பெற்ற தேகம்தான் மனித தேகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த தேகத்திற்கு உயர்ந்த அறிவு இருக்கின்ற பொழுது இறைவன் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கும் இறைவனிடத்தை தொடர்பு கொண்டு அருளை பெறுவதற்குமாக இந்த அறிவை நமக்கு இறைவன் உயர்ந்த அறிவை கொடுத்திருக்கிறார். அதுபோக ஆன்மாக்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக ஆன்மாக்களுக்கு மூன்று சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. அதுதான் தேக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம், போக சுதந்திரம் என்ற மூன்று சுதந்திரங்கள். இந்த சுதந்திரத்தை வைத்துக்கொண்டு நாம் எவ்வளவு காலம் வேண்டுமானால் வாழலாம். இறுதியிலே மரணம் வந்துவிடும், மறுபடியும் பிறப்பு வரும், மறுபடியும் அனுபவிக்கலாம், மறுபடியும் இறப்பு வரும், அனுபவிக்கலாம். இப்படி பிறந்து இறந்து பிறந்து இறந்து வாழ்ந்து கொண்டே இருப்பதுதான் மனித தேகத்தினுடைய லட்சியமாக கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இதற்கு சரியான முறையில் மற்ற ஞானிகள் இதற்கு முன்னாடி தோன்றியவர்கள் சரியான வழியை காட்டாமல் மனிதன் இறந்தால் சொர்க்கம் சென்று விடுவான், கைலாயம் சென்று விடுவான், வைகுண்டம் சென்று விடுவான் என்றெல்லாம் கதைகளை கட்டிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அந்த உண்மையை வள்ளலார் அவர்கள் மறுத்து மறுத்து மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். நான் வாழ்வதற்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட சுதந்திரம் மூன்று இருக்கிறது. இந்த மூன்று சுதந்திரத்தில் வாழுகின்ற வரையில் நமக்கு மரணம் நிச்சயமாக வந்தே தீரும். அப்போ இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரத்தை திருப்பி இறைவனிடமே கொடுத்துவிட்டு இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய அருள் சுதந்திரத்தை பெற வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி பெற்று அருளை பெற்று மரணத்தை வென்று வாழ்ந்தவர்தான் நமது வள்ளல் பெருமான் அவர்கள். அந்த விண்ணப்பத்திற்கு தகுந்தார் போல பாடல்களிலே இங்கே அழகாக பதிவு செய்கிறார்கள். என் உயிரும் என் உடலும் என் பொருளும் யானே இசைந்து கொடுத்திட வாங்கி இட்டதென்பின் மகிழ்ந்தே தன்னுயிரும் தன்னுடலும் தன் பொருளும் எனக்கே தந்து என்னை புணர்ந்து தனித்த பெருஞ்சுடரே மண்ணுயிர்க்குயிராகி இன்பமுமாய் நிறைந்த மணியே என் கண்ணே என் வாழ்முதலே மருந்தே மின்னிய பொன்மணி மன்றில் விளங்கு நடத்தரசே மெய்யும் அணிந்தருள்வோ என் பொய்யும் அணிந்தருளே என்று சொல்லுகிறார். தன்னுக்கு கொடுத்த சுதந்திரத்தை இறைவனிடத்திலே திருப்பி கொடுத்துவிட்டு உன்னுடைய சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் என்று பாடலிலே பதிவு செய்கிறார். அதற்கு இறைவன் சொல்லுகிறார் பதில், அதற்கு முன்னாடி இன்னொரு பாடலை மிக தெளிவாக சொல்லுகிறார். என் உடலும் என் பொருளும் என் உயிரும் தான் கொண்டான், தன் உடலும் தன் பொருளும் தன்னுயிரும் என்னிடத்தே தந்தான். அருட்சிற்றவை அப்பா என்று அழைத்தேன், வந்தான் வந்தான் உள் மகிழ்ந்தேன். வள்ளலார் தன்னுடைய மூன்று சுதந்திரையும் கொடுத்து விட்ட பிறகு இறைவன் வள்ளலாரை தேடி வந்தான் என்று மிக தெளிவான ஒரு பதிவை இங்கே பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, தன் தேகம் எனக்களித்தார், தன் அருளும் பொருளும் தம்மையும் இங்கு எனக்களித்தார், எம்மையினும் பிரியார். என் தேகமதில் புகுந்தார், என்னுளத்தே இருந்தார், என் உயிரில் கலந்த நடத்திறைவர், காலையிலே வந்து இங்கு அமர்ந்தருள்வார். ஆதலிலால் விரைந்தே மாளிகையை அலங்கரித்து வைத்திடு, இதற்கு சந்தேகமில்லை எந்தன் தனித்தலைவர் வார்த்தை சத்தியம் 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 சத்தியமே என்று சொல்கிறார். இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்? இன்று வள்ளலாரை பற்றி பல அன்பர்கள் தவறான செய்திகளை, தவறான வார்த்தைகளை, தவறான கருத்துக்களை யார் யாரோ சொல்லியிருக்கிறார் என்பதையெல்லாம் யூடியூப்பிலே பதிவு செய்து மக்களிடத்திலே குழப்பிக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வள்ளலாருடைய திருவருட்பாவை முழுதுமாக படியுங்கள். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பாருங்கள். வள்ளலாருடைய கொள்கை மரணத்தை வெல்லுவதுதான், என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் என்பதுதான் வள்ளலாருடைய கொள்கை. அவ்வளவு ஒரு பெரிய ஆற்றலை பெற்ற வள்ளல் பெருமானை யாரோ மற்றவர்களெல்லாம் எரித்து விட்டார், கொளுத்தி விட்டார், அழித்து விட்டார் என்றெல்லாம் பொய்யான கற்பனை கதைகளை கட்டி மக்களை குழப்பத்தில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த பாவ மூட்டையை நீங்கள் கட்டிக்கொள்ள வேண்டாம். நீங்கள் நிறைய முன்னேறுவதற்கு இது தடையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை நாசமாக போய்விடும் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பணம் கிடைப்பதற்காக, பணம் வரும் என்பதற்காக, யூடியூப்பிலே நிறைய பேர் பார்ப்பார் என்பதற்காக, அதனால் உங்களுக்கு பொருளாதாரம் வரும் என்பதற்காக வள்ளலாரை பிடித்து கொண்டு வள்ளலாருடைய கருத்துக்கு புறம்பாக யார் பேசினாலும் இறைவனால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அதனால் மனதில் கொண்டு வள்ளல் பெருமானுடைய கொள்கை மரணமிலா பெருவாழ்வு. அதே நேரத்தில் வள்ளல் பெருமானை யாரும் தொட முடியாது, பக்கத்தில் இருக்க முடியாது. பஞ்சபூதங்களும் அவரை தொடாது, நீரும் தொடாது, நெருப்பும் தொடாது, ஆகாயமும் தொடாது, காற்றும் தொடாது. இப்படி ஐந்து பூதங்களும் அவரை கண்டால் விலகி போகக்கூடிய ஆற்றல் பெற்றவர் வள்ளல் பெருமான் அவர்கள். ஆனால் அவருடைய உண்மை கருத்துக்களை, உண்மை வாழ்க்கை முறையை, அருளை பெற்ற ஒரு பெரிய அருள் ஞானியை தவறான கண்ணோட்டத்துடன் பார்த்து தவறான செய்திகளை பரப்பாதீர்கள். ஆண்டவர் மன்னிக்க மாட்டார். அதே தான் சொல்லுகிறார்கள். இங்கே வள்ளல் பெருமானவர் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். சுதந்திரம் உனக்கே கொடுத்தனன், உனது தூயனால் உடம்பினில் புகுந்தோம், இதந்தரு உலத்தில் இருந்தனம் உனையே இன்புற கலந்தனன் அழியா பதந்தனின் வாழ்க அருட்பெருஞ்சோதி பரிசு பெற்றிடுக பொற்சபையும் சிற்சபையும் போற்றுக என்றாய் தெய்வமே வாழி வாழியே என்று சொல்லுகிறார். இறைவனே வந்து ஆட்கொண்டு மரணத்தை வென்று கடவுள் நிலையறிந்த மயமாதல் என்ற ஒரு கருத்தை பெற்று இந்த உலக மக்களுக்கு மிக தெளிவாக அவர் சொல்லுகின்றார்கள். இன்னொரு பாடலை மிக தெளிவாக சொல்லுவார்கள். காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே கொலைக்கருவியாலே பிறரையற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்சான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கு. ஏற்றாலே இழிவனே நீ நிலையாதிர் உலகி என் தந்தை அருட்பெருஞ்சோதி இறைவனைச் சார்வீர் என்று மிக தெளிவாகச் சொல்லுகிறார். இந்த பஞ்சபூதங்களாலேயும் அழிக்க முடியாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த தீய சக்தியினாலும் அழிக்க முடியாது, அணு ஆயுதங்களாலையும் அழிக்க முடியாது. இன்னும் எந்தாவது கண்டுபிடித்தாலும் கூட எந்த ஒரு கண்டுபிடிப்பினாலும் என்னை அழிக்க முடியாத அளவிற்கு இந்த உடம்பை கொடுத்தான் இறைவன். அந்த உடம்பிற்கு பெயர்தான் அருள் தேகம். அந்த அருள் தேகத்தை யாராலும் அழிக்க முடியாது, தொட முடியாது, நெருங்க முடியாது. இறைவனு மட்டும்தான் அவரை தொடர்பு கொள்ள முடியுமே தவிர மற்றவர் யாரும் தொடர்பு கொள்ள முடியாத அளவிற்கு பெற்ற உடம்புதான் மரணமிலா பெருவாழ்வு என்ற அந்த உடம்பு. அதை தான் வள்ளலார் மிக தெளிவாக சொல்வார். ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுதம் நல்கிய நாயகனே என்று சொல்கிறார். ஆதலால் மக்களே, வள்ளலாருடைய கொள்கை சாகா கல்வி. சாகா கல்வி என்பது இந்த உடம்போடு அழிவதல்ல, உடம்பை ஒளிமயமாக்கி இறைவனோடு சேர்வதுக்கு பேர் தான் சாகா கல்வி. நிறைய பேர் நினைக்கின்றார்கள் இந்த உடம்பு அழிந்துவிடும், ஆன்மா சாகா கல்வி பெற்றுவிடும் என்றல்ல. அதெல்லாம் தவறானது. இந்த உடம்பு அழிந்தால், இறந்தால் மறுபடியும் பிறப்பெடுக்க வேண்டும், பிறப்பெடுத்தால் மறுபடியும் வாழ வேண்டும், மறுபடியும் இறக்க வேண்டும். அதனால் தான் வள்ளலார் சொல்வார், சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை நோவது இன்று புதிதன்றே என்றும் உளதால் இந்த நோவை நீக்குவது மன்றுளே நின்றாடும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அல்லால் மற்ற இறைவரால் ஆவது ஒன்றுமில்லை கண்டாய் என்று சொல்லுவார். அதனால் அருட்பெருஞ்சோதி என்ற வார்த்தையை அருளை கொடுக்கக்கூடியது. அந்த அருளை கொடுக்கக்கூடிய கடவுளை கண்டுபிடித்தவர் தான் வள்ளலார். அந்த கடவுளுக்கு பெயர் தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த ஆண்டவர் தான் இயற்கை உண்மை கடவுள். அது மூன்று வகையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லுவார். இயற்கை உண்மை வடிவினர், இயற்கை விளக்க வடிவினர், இயற்கை இன்ப வடிவினர். இந்த மூன்று தொழில்களையும் மூன்று செயல்களையும் ஒருங்கே தன் உள் வைத்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் தனித்தலைமை பெறும்பதி அதுதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்று சொல்வார். அந்த ஆண்டவர் என்ற அருட்பெருஞ்சோதியினுடைய ஒளி சிறு ஒளிதான் நம்முடைய ஆன்மாவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆதலால் ஆன்மாவை நாம் ஜீவதேகத்தை ஆன்ம தேகமாக மாற்றி பின்பு அருள் தேகமாக மாற்றி இறைவனுடன் கலந்து மரணமிலா பெருவாழ்வு பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.